என்ன வேலை பாக்கி ஐயா?
எல்ஜியில் தான் சேல்ஸ் கம்பெனி எல்ஜி.
இப்ப எல்லாம் பவுசு கொடுத்துருக்காரு, ஆனா மனசுலதான் குறை இருக்கா? என்ன குறை?
வேலையில் வந்து கீ உள்ளவங்களோட இந்த இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது கார்னர் பண்ணி இது பண்ணுற மாதிரி தெரியுது. ஸோ அதனால் வேலை ஆமாம்,
வேலை விட்டு விரட்டிட்டு விரட்டலாம் விரட்டிட்டு போனா எந்த ஊர் உங்களுக்கு?
அது ஒரு கலைஞர்.
இப்ப அவங்க வேலை வெளியே விரட்டிட்டோம்னு சொல்லாங்களோ,
அப்படி இல்லை, நமக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்குது.
பயம் வருது.
அது மாதிரி வேறு ஒன்று ட்ரை பண்ணேன். ஆனால் எது நமக்கு கரெக்டாக அவர் கொண்டு வந்து சேர்க்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதது வந்து
அவரை நம்புவீரா இல்லையா?
அவரை எப்போவுமே நம்பியாக.
நம்புவீர்களா? அப்ப நாராயணன் நன்மை தான் செய்வாரு. அவர் கெடுக்க புத்தியெல்லாம் கிடையாது. என்ன குறை இருக்கோ அந்த குறையை நம்ம கேட்க வேண்டிய குறை அவர் தந்துருவாரு. அப்ப ஆடி பிறகு சரியா? வெள்ளாமை மீதிருந்து விளையாடி வாரே மக்கா, சாகுகின்ற சடலத்திலே சடையாண்டி நான் இருந்து சாத்திரம் உரைப்பே பல சுத்திரம் உரைப்பவனாய். ஐயா ஐயா பதி பக்கத்துல இருந்து யார் வந்திருக்கா?
ஐயா பதி பக்கத்துல இருந்து.
ஐயா பதி பக்கத்துல இருந்து வந்திருக்கா யாரு?
ஐயா பதி பக்கத்துல உங்க ஊர்ல ஐயா பதி இருக்கா?
ஐயா பதி இருக்கு, அது பக்கத்துல இருந்து ஆள் வந்திருக்கு, வாங்க.
ஐயா பதி பக்கத்துல இருந்து வந்திருக்காரு யாரு?
உங்க ஊர்ல பதி இருக்கா வீட்டு பக்கத்துல.
அப்படி சொல்ல தெரியாது. ஐயா கோயில் அப்படி சொல்லுங்க.
ஐயா தான் வரோம் ஐயா.
ஐயா கோயில், ஐயா கோயில் பக்கம். நீ இல்லம்மா,
ஏமா நீ இல்லம்மா,
நீங்களா? எந்த ஊரு?
நீங்க இல்ல.
ஐயா கோயில் பக்கத்துல இருந்து வந்திருக்காரு யாரு?
ஏமா ஐயா கோயில் பக்கத்துல வந்து யாரு யாரு வாங்க.
ஐயா பதி பக்கத்துல. ஐயா பதி பக்கத்துல.
நீங்களாமா?
நீங்க இல்லம்மா.
வாங்க, இந்த ஒண்ணு வருது, வாங்கம்மா.
என்ன
வருது வருது.
ஐயா கோயில் இருக்கு உங்க ஊர்ல போவேடா?
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ராத்திரிக்கு போக மாட்டேன்.
நித்தவரும் சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருவேன், நிசத்துக்கு அடையாளம். கல்யாணமா யாருக்கு?
அது இருக்கு.
என்ன மாப்பிள்ளை ஒரு திசையில கொடுக்க வேண்டியதுதான். மாப்பிள்ளை எந்த திசையில வராலும் கொடுத்துட வேண்டியதானே. இந்த ஊரு சரி, ஐயா நடத்தி கொடுப்பாரு.
அண்ணாமலை பட்டை
மாத்திரப்படாது தங்கம், தப்பா இருக்கு, கோபப்பட்டுருவாரு. புரியுதா? ஐப்பசி மாசம் 7ஆம் தேதி கல்யாணம். ஊருக்கு வடகிழக்கு, உங்க ஊருக்கு வடகிழக்கு, வடக்குல வடகிழக்கு இந்த சாயல். என்னையா சொல்லுமியா? பொண்ணு அம்மையா முடுக்கோ சொல்லு.
ஐயா தான் பார்த்து
ஆண்டி மகன் ஆண்டியடா யாருக்கும் அஞ்சி வேணும், பாண்டி மகன் பாண்டியடா கொண்டார கிழவனும் நான் ஏகம் போகனப்பா நான் இருப்பதை யாரே. கொண்டு அப்படி இருக்குமா?
ஐயா பார்த்து முடிச்சிடணும்.
கொண்டு பொண்ணு இருக்கு, அது
சீக்கிரம் வரணும். ஐயா தான் சீக்கிரம் கொண்டு வரணும்.
அவன் பிறகு ஊந்து போகும்போது பொண்ணு வரும்
ஆமாம், ஐயா தான் சீக்கிரம் கொண்டாந்து தரணும்.
சொல்லியாச்சு.
சரியா?
பாடி ஆகணும்.
ஆ
கார்த்திகை 10க்குள்ள முடிச்சு சரியா?
சரி சரி. ஐயா வீட்டில் கரண்ட் இல்லை, துவையல் அரைக்காமல் இருக்குங்க. ஐயாவை அரைச்சி தர சொன்னேன், கஞ்சி கொண்டு வரணும்.
அது உங்க இஷ்டம்.
ஐயா ஒருத்தர் தான் கேட்கணும், வேறு அரைச்சி தர முடியாது. சொல்லுங்க.
ஏதாவது அரைச்சு கொடுங்கய்யா.
சரியா?
அந்த தொழில தான் அரைக்கணுமா? அரைச்சு கொடுங்க. அங்க வீட்டுல கரண்ட் இல்லையா?
அப்போ அரைச்சி விடுங்க, அரைச்சி விடுங்க.
பச்சை மிருகங்களும் பல சீவ சந்திகளை படைத்தவரா ஆதி பச்சை மலை.
சீக்கிரத்தில்.
என் வயசுல நான் இது வரைக்கும் ஒரு கோயிலும் நான் இப்படி கேட்டதே கிடையாது அப்படின்னு ஒண்ணு முடிச்சுக்கிட்டு கொடுங்க. என் வயசுல நான் இது வரைக்கும்
யார் நினச்சிக்கிட்டு இருக்கிறது?
அப்படி
இப்படி ஒரு கோயிலும் நான் குறி கேட்டதே கிடையாது. வாங்க.
அதிசயமா சொல்றாருன்னு நினைச்சிட்டு இருக்க ஆளு யாரு?
நினச்சிக்கிட்டு இருக்காள் இருந்தால் வாங்க.
நான் எத்தனையோ கோயிலை பார்த்திருக்கேன், ஆனா இந்த கோயிலை மாதிரி நான் பார்க்கவே இல்லை.
அதிசயமா கணக்கு சொல்றாரு, இது வரைக்கும் நான் அப்படி பார்த்ததே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க ஆளு யாரு?
வாங்க
நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காள் இருந்தால் வாங்க.
அப்படி நினைச்சாலும் வாங்க.
வாங்க, நேராவது.
ஓடியாங்க ஓடியாங்க.
ஒரு கோயிலையும் அப்படி சொல்ல பார்க்க நான் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
நான் எத்தனையோ கோயிலை பார்த்திருக்கேன், இந்த கோயிலை மாதிரி குறி ஒரு கோயிலும் சொல்ல கொடுக்காங்க. வாங்க,
அப்படி நினைச்சிட்டு இருக்க ஆளு யாரு? எந்திரிச்சு வர வேண்டியதானே.
வரட்டும். வேற யாரும் நினைச்சிட்டு இருந்தா என்ன செய்ய முடியும்? ஒரு கோயில் சொல்ல முடியாங்க. என்னமா இந்த கோயில இருந்து அதிசயமா சொல்லாங்கன்னு? இல்லம்மா, குறி சொல்லுங்க, நல்லா சொல்லுவாங்களோ? எந்த ஊரு, என்ன நம்பிக்கையில் வந்த? அட உங்களுக்கு துணையா இருக்கணும்னு சொல்லியா? ஐயா நீ விட்டு உறவிழந்து சொந்த பந்தம் தான் இழந்து நித்த நித்தம் அழுகையாச்சி, அழுகை பெருசாச்சி, அத்தனையும் துன்பமாச்சு, அதுவே துக்கமாச்சு. என்ன கேட்கணும்?
ஐயா எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு கேட்கணும்னு. எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், அப்படிதான் ஐயாட்ட கேட்கணும். அடுத்த வாரம் 2 தேங்காய் 5 எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு வா. இந்தா
அடுத்த வாரம்
பதியா பதியழகா எனக்கு பதியழகா பதியிலே சிறப்பழக. ஐயா ஐயா பதில பணிவிடை செய்த ஆள் யாரு வாங்க?
ஐயா கோயில்ல பணிவிடை செய்தாலே
ஐயாவுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஆள் யாருங்க வாங்க?
இருந்தா வாங்க ஐயா.
ஐயா பதில பணிவிடை செய்தாரு.
பதிவு இல்லை ஐயா, பதிவில் எங்கேயாவது
ஐயா பதில பணிவிடை செய்யக்கூடிய ஆள் யாருங்க?
ஐயா, பதிவில் வாங்க
ஐயா எந்த பதில் செய்தீரு?
அங்கே தாங்கல் கோட்டாவில் இருக்கையா?
தாங்களா?
ஆமாம்
தாங்களா பந்தலா
ஐயா, பதிவில் வேலை இருந்தால் வாங்க.
ஐயா அங்கே வச்சு வணங்கிட்டு ம்
இல்லையா? அது மக்கள் சொல்லுவாங்க, எனத்தாங்கலு
ம் ம் அதான் சரியா.
தாங்களு எனத்தாங்காலு அப்படிம்பாங்க. தாங்கல்னா நமக்கு உள்ள கோயில், எனத்தாங்கல்னா வரி கோயில்.
ம் தம்பி முன்னால் பெரியப்பா அடி கணக்கு சொல்லிட்டு இருந்தா, இப்போ தம்பி நம்ம சொல்லிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் இருக்கும்.
சொல்லுதாரோ? என்னைக்கு கணக்கு? எப்போ?
சாயங்காலம் இருக்கும்.
எத்தனை மணிக்கு?
1 மணிக்கு இருந்து 4 மணி வரல இருக்கும்.
நைட்டா?
நம்ம அப்போ அவ்வளோ தூரம் போய்க்கிட முடியாதுல்ல
நைட்டையா ஐயா? நைட்லையா?
ஆமாம், நம்ம பக்கத்தில் அந்த நைட் அந்த ஏரியாவில்
நைட்டு 1 மணிக்கு 4 மணி வரைக்கும்
இல்லையா? நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ எத்தனை மணிக்கு கணக்கு ஆரம்பிப்பாரு?
1 மணிக்கு மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை
மதியம். அப்போ நம்ம போக முடியாதுல்ல.
போக முடியாது, அங்கே முடியாது.
எந்த ஊரு அது?
கோடாவில் யாரு நபரடிக்கு கீழ் பக்கம் இருக்குது.
எங்க இருக்கு? நம்ம போய்க்கிட முடியாது. கார் குடிச்சாலும் அவ்வளோ தூரம் வர முடியாது. இது போது 4 மணி நேரம் ஆகாம காரில் எப்பவும் போய் நம்ம கணக்கு கேட்க. பணிவிடலாம் சரியா செய்தியார் ஐயாவுக்கு?
ஐயா செய்வோம். அண்ணன் தம்பி அதான் ஐயா சொல்லிவிட்டாரு, அண்ணனுக்கு தம்பி பார்க்க தம்பிக்கு அதனால இருக்கு.
அண்ணனுக்கு தம்பி பகை, அன்னையர்க்கு பிள்ளை பகை, தாயும் பிள்ளை சிரசம் செய்து நியாயவழி சென்றடைவார்.
அதனால தான் அவருக்கு பணிவிட நான் நம்ம என்ன பணிவிட பேசுவோம். இன்னும் சபரிமலைக்கு மாலை போட்டுருக்கான் பையன். இதான் ஐயா பார்க்க பாரு என்ன செய்ய வேலை. நான் சந்திரன் கூட இடம் ஐயா உனக்கு ஐயா வேலை தருவார். எம்ஏ போயிட்டு படிச்சிருக்கேன். அப்போ இனி என்ன செய்ய ஐயா தானே கொடுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன செய்ய இப்படி தானே இருக்குது. மாலை போடியா அப்போ அங்கேயும்
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்யலாம், ஐயா பொறுக்கணும்.
ஆமாம் அவன் என்ன செய்யலைன்னா
ஐயா பொறுத்து ஐயா மாப்ப மன்னிப்பு தரணும். அதை மட்டும் ரெண்டாவது சொல்லணும்.
அவன் சொல்லணும்.
அது ஐயா பத்தியே தெரியல, நீங்க வேற என்னத்தை ஐயாவை சாதிக்க போறீங்க?
அப்போ அவன் என்ன சொல்லியாங்கன்னாக்கி உங்கள் தம்பி அண்ணன் தம்பிக்குள்ளே இப்போ ஒற்றுமை இல்லையே. ம்
அப்ப அகில தட்டு ஐயா சொல்ல பொய்யா?
நான் மறக்கவில்லை ஐயா.
நாமவழிக்கார ஐயா ஐயாவுடைய ஏட்டை வச்சு பேசணும்.
ம்.
நாமவழிக்கார வந்து ஐயாவுடைய ஏட்டை வச்சு, ஐயா சொன்ன சட்டம் இது.
ஆமாம், அவரை மிஞ்சி எதுவும் நடக்காது ஐயா. அவர்
ஆண் பிள்ளை மீசையாது பெண்ணுக்கு தான் முளைக்கு சொல்லியிருக்காரா இல்லையா? பிராயவர் முன்னே பெண்கள் நிலை கொள்வார் சொல்லியிருக்காரா இல்லையா? நாட்டிலே ராஜாக்கள் நீசரா போவாங்க சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா ஐயா,
அப்ப அந்த ஏடு பொய்யா?
உண்மை. ஆமா, அறியாம மக்களுக்கு வந்து அது எதுவும் சரியா புத்தி. அது ஐயா தான், ஐயா தான் புத்தியை மாற்றணும்.
அப்ப ஐயா பத்தி உங்களுக்கு தெரியல.
இனி நம்ம என்ன செய்ய முடியும்?
அப்ப நம்ம கேட்கிற ஐயாட்ட வாதாடி கேட்கணும். வாதாடி வந்தவருக்கு வழக்கெடுத்து வைப்பேன் சுவாமி.
ஆ, என்ன பார்த்தீங்களா, நம்ம என்ன எப்படி இருக்கோம் ஐயா மேலே பார்த்தா பிள்ளைகளுக்கு தான் இருக்கு.
மக்களே பணிவிடைகள் செய்வையானால் உயர்ந்த குடியாக்கி தருவோம் ஐயாவுடைய சட்டம்.
ஆமாம் சார், ஆமாம், இருக்கு ஐயா, இருக்கு.
சரியா? பயந்திருந்த மக்களே பணிவிடைகள் செய்வாயானால் உயர்ந்த குடியாக்கி தருவோம் உங்களை.
ஆமாம் ஆமாம்,
அப்ப பயந்திருந்த ஐயா பணிவிடை செய்யணும்.
செய்யணும் ஐயா.
சரியா? வாரும்.
வந்து ஐயா அந்த பையனுக்கு அந்த புத்தியை மாற்றி ஐயா தான் கொடுக்கணும். ஆமாம்,
என்னை ஏசாதே பேசாதே என் கணக்கு சீசர்களே, உங்களுக்கு அறிவு சொல்லி தெளிவு பெற அம்பலத்தில் கணக்கன் வைத்தேன்.
அவனுக்கு வேலையும் வாங்கி கொடுங்க ஐயா.
நான் வைத்த கணக்கனெல்லாம் நட்டு நடு கேட்கவில்லை. ஐயா குழந்தை கேட்டு வந்தவங்க வாங்க,
குழந்தை கட்டு வந்தவங்க, குழந்தை பாக்கியம் கேட்டு வந்தவங்க, குழந்தை பாக்கியம் கேட்டு வந்தவங்க எல்லாரும் வாங்க.
குழந்தை கேட்டு வந்தவங்க வாங்க,
குழந்தை வரம் கேட்டவங்க எல்லாரும் வாங்க.
குழந்தை கேட்டு வந்தவங்க வாங்க.
குழந்தை வரம் கேட்டு எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் வாங்க.
உங்க